ஆ சரி சரி, அப்பவே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, நீயா தான் இருக்குமெண்டு. நல்ல காலத்துக்கு ஃபாலோ பண்ணி வந்தது. இல்லையண்டா நீ என்ன ஏமாத்திருப்ப என்ன? ஆ, அவள் ஏதோ லவ் என்றால் ஆகாஷ் என்றால். ச்சே, கொஞ்சம் லேட்டானதால ஒழுங்கா கதையை கேட்க இல்லாம போயிட்டுது. இவள்கிட்ட இந்த கதையை பற்றி இப்போதைக்கு கேட்கக்கூடாது, அமைதியா இருந்து என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கணும் முதல். அதுக்கு பிறகுதான் நம்ம களத்துல இறங்கணும். அடியே பைரவி, நீ எனக்கு மட்டும்தான், எவனுக்கும் சொந்தமாக இயலாது. நான் தான் உனக்கு, நீ தான் எனக்கு. அதை விட நீ என்ற மாமன்ற மகள் வேறு. எனக்கு ஏதாவது தில்லு முள்ளு காட்ட வலிக்கிட்டா இந்த மாமனை வில்லனை தாண்டி பாப்ப. அடியே பிரியா, நீ என்ன பைரவிக்கு மாமாவில பாக்குறியா? உன்னையும் சும்மா விட மாட்டேன்டி. என்ற உயிரே அவள்தான். அவளை என்னட்ட இருந்து பிரிக்க பார்த்தா யாரையும் சும்மா விட மாட்டேன் நான்.
Hi D Priya, happy new year. என்னடி சோகமாக இருக்கிற? மூஞ்சியை உம்மாண்டு வச்சிருக்கிற, சகிக்கவே முடியாமல் இருக்குது. நல்லாவே இல்லை பிரியா இப்படி மூஞ்ச வச்சிருக்கிறது. என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் இப்படி வச்சிருக்கிற மூஞ்ச? Happy new year. நான் ஓகே தாண்டி இருக்கிறேன். கொஞ்சம் தலை வலிக்குது அவ்வளோதான், மற்றும்படி ஒன்றும் இல்லை. என்ன நீ ஓகேயா? ப்ரொஜெக்டெல்லாம் முடிச்சிட்டியா? இல்லை இல்லை, ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ போய் சொல்கிற, என்னட்ட மறைக்கிற? ஏன் மறைக்கிற? என்னென்று சொல்லுறா இப்போ எனக்கு. நீ நல்லா நடிக்கிற, எனக்கு ஓகேயா இருக்கிற மாதிரி. என்னென்னு சொல்லு. ஏன் என்னட்டே மறைக்கிற? நான் தானே உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், பேந்தன் என்னட்ட மறைக்கிற நீ? என்னட்டு சொல்லு, பிரச்சனை இல்லை. அடி ஒன்றும் இல்லையடி, விடு விடு. இந்த வருஷம் பிறந்திருக்கிற நாளையில் சும்மா தேவையில்லாத கதைகளை கதைச்சு நீ நானும் டென்ஷன் ஆக வேணாம். விடு விடு, பிறகு ஒரு நாள் கதைப்போம். ஓவரா சீன் போடாமல் என்னன்னு சொல்லு முதல். அதை என்னென்னு சொல்கிறது? இந்த காதல் கத்தரிக்காய் பண்ணி தான் வாழ்க்கையிலேயே நிம்மதியே இல்லாமல் இருக்கிறேன். ஏன் அடி என்ன ஆச்சுது? நல்லா தான் போச்சுது உனக்கும் கார்த்திக்குக்கும். ஹாப்பியாக தான் இருந்த நீங்கள். ஏன் என்னவாம் இப்போ என்ன கார்த்திக்குக்கு என்ன சொன்னவன்? அதுவா பைரவி, அதை என்னென்னு சொல்கிறது நான் உனக்கு சொல்லவே எனக்கு கஷ்டமாக இருக்குது பைரவி. எப்படித்தான் இப்படியெல்லாம் சொல்லுறானோ தெரியல. உனக்கு தெரியும் தானே நானும் அவனும் எத்தனை வருஷமாக லவ் பண்ணுறோமாண்டு. த்ரீ இயர்ஸ் ஆயிட்டுது பைரவி. இப்போ சொல்லுறான் அவன் வீட்டில் வேறு பொண்ணை பார்க்குறாங்களாம். அப்போ தான் ஒன்றும் செய்யலாதான் வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் கட்ட போகிறானாம். என்னைய வேறு லைஃபுக்குள்ளே இன்வால்வ் ஆனால் எல்லாம் மறந்துடுமாமண்டு. எப்படி என்னால் வாழ முடியும் சொல்லு பார்ப்போம். ஏன் இப்படி இருக்கிறாங்க?
அப்போது எதுக்கு மூன்று வருஷமாக உன்னை காதலிச்சவனா? உனக்கு கேட்க தெரியாதே, இப்படி கலட்டி விடுறதுக்கா மூன்று வருஷமாக காதலிச்ச நீ? அடியே பைரவி, நான் எல்லாமே விளக்கமாக சொல்லிட்டேனடி. அவனை என்னால் மறக்க இயலாதண்டு. இல்லை நீ நியூ லைஃபுக்குள்ளே இன்வால்வ் ஆனால் எல்லாம் மறந்துடும். அதோ இதோண்டு என்ன கன்ஃபியூஸ் பண்ணுறானடி. என்ன செய்கிறதுண்டு எனக்கண்டா தெரியாமல் இருக்குது. ஒரே தலைவலியாக இருக்குது. வீட்டில் அம்மா ஒரே ஒரு மாதிரி இருக்கிறேன்னு கேட்குறா. அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுறது சொல்லு பாப்போம். இதுக்குத்தான் பிரியா லவ் பண்ணவே கூடாது. இவங்கள் இப்படித்தான் என்ன நல்லா லவ் பண்ணும்போது நல்லா உருட்டு உருட்டுண்டு உருட்டுவாங்க. அப்படி நீதான் தங்கம், நீதான் என்ற கடவுளண்டு. பாத்தியா இப்போ மூன்று வருஷம் ஆகிட்டுது. இப்போ அவர் உன்னை கலட்டி விடுறதுக்கு என்னென்ன கதையெல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறானண்டு. சரி நீ ஒன்றும் யோசிக்காத, ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணு பிரியா. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இதையே போட்டு மண்டைக்குள்ளே போட்டு குழப்பி குழப்பி உன்னை வீக் ஆக்கிடாத. ஸ்டடி இம்பார்ட்டனாக கட்டாயம் நீ அதை பார்க்கணும். ஓம் ஓம் அடி, என்ன எங்களுடைய அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பிச்சிருக்கணும். இந்த லவ் மேட்டரெல்லாம் தெரிஞ்சதுண்டா நான் செத்தனு தான் சொல்லணும். படித்தாத்தான் ஏதாவது ஒன்று சாதிக்கலாமடி. அதைத்தான் நானும் உனக்கு சொல்லுறேன். நீ ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணு. எதுவும் டவுட் இருந்தால் என்னட்ட கேளு, நான் உனக்கு சொல்லித்தரேன். சரி சரி பைரவி, thank you. G அந்த ஆகாஷ் வாரானடி. அடி இங்கே தாண்டி நீர வாரான் பார்த்துக்கொண்டு பயமாக இருக்கடி. என்ன சொல்ல போகிறானோ தெரியலடி. போயிடுவோம் மாங்கால. இல்லை இல்லை, நீ ஏன் பயப்படுற? நீ என்னத்துக்கு பயப்படுற? ஒன்றுக்கும் பயப்படாத, நான் இருக்கிறேன் தானே. என்ன வந்து அவர் சொல்கிறாருன்னு பார்ப்போம். அவருக்கு நல்ல இன்றைக்கு பேச்சு கொடுக்கணும் மட்டும் தான் இருக்கிறேன்னு பாராட்டுக்கும் இன்றைக்கு.
என்ன நம்ம ஆளும் பிரியாவே என்ன பேசிட்டு இருக்கிறாளுகள்? ஆத்தே ஆத்தே, என்ன அழகுடி நீ, என்ற செல்ல குட்டி கொல்லுறியே அப்படியே என்ன இப்படியே தூக்கிட்டு போய் தாலியை கட்டணும் போலவே இருக்கு எனக்கு. ம் நீ எப்படி என்ற காதலை அக்செப்ட் பண்ணி நான் எப்போ உனக்கு அக்செப்ட் பண்ண வைக்கிறதோ எப்படி வைக்கிறதோ யாருக்கு தெரியும்? உன்னை யாராலையும் மடக்க முடியாது போலயே. உங்கள் அப்பா உன்னைய பெத்தாரா இல்லை செய்து எடுத்தாரான்னு தெரியல எனக்கு. அப்படி அழகா இருக்கிறியேடி, கொல்லுறியேடி பைரவி. அழகோ அழகு, இவள் கண்ணழகு, எல்லாமே அழகா இருக்கிறியே, எல்லாமே அழகா இருக்குதே. ஐயோ, எப்படி நான் இதை உன்ற என்ற காதலை உனக்கு நான் உணர்த்துறது?
என்ன பிரியா சொன்னாலே பைரவிக்கு சின்ன வயசுலேயே அவங்களோட மாமாவை பேசி வச்சிருக்கன்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் சொன்னாலே மறந்துட்டனே. ஆ சூர்யா சூர்யா சூர்யா, okay okay. இது உண்மையா பொய்யான்னு யார்கிட்ட அறிகிறது? எப்படியாவது அறியத்தான் வேணுமா வாசினி? அப்படி எதுவும் இருந்தா அவனோட பைரவிய சேரவே விட மாட்டேன் நான். எனக்குத்தாண்டா பைரவி. டேய் சூர்யா, நீ எங்க இருந்தாலும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. எனக்குத்தான் பைரவி. சரி, அப்படி என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாளுகள்? சரி, நம்ம போவோம் அங்கேயே. Hi Priya, Bhairavi, wish you happy new year.
ம் happy new year, happy new year.
என்ன பிரியா, என்ன ஒரு மாதிரி சோகமா இருக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு வேணும்?
சரி சரி, நான் நேற்று உன்னிட்ட ஒரு விஷயம் பற்றி கதைச்சேன் நான், அதை உன் ஃப்ரெண்டுக்கு சொல்லிட்டியோ?
என்ன விஷயம் ஆகாஷ்? என்ன நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்கள் உங்களோட மனசில்? இல்லை, இது நாள் வரைக்கும் நான் உங்களோட ஒரு நாள் பார்த்து கதைச்சதே இல்லையே. எப்படி உங்களுக்கு என்னில காதல் வந்தது? என்ன காதலண்டா என்ன விளையாட்டா உங்களுக்கு கேட்குறேன்? ஆ, என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறீங்கள் நீங்கள்? சும்மா தேவையில்லாத வேலையில் பார்க்க வேணாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. சரியோ? இங்கே வாங்க ஆகாஷ், எனக்கு சின்ன வயசுலேயே என்ற மாமனை பேசியாச்சு. நீங்கள் இந்த விளையாட்டெல்லாம் என்னட்ட, இந்த கேமெல்லாம் என்னட்ட விளையாட வேணாம், வேறு யார்கிட்டையும் விளையாடுங்க, சரியா? ஏ பைரவி, பேசாம இரு, பேசாம இருடி, வாய் பேசாதடி. சீனியர்டி ஏதாவது செய்திருவாங்களடி, பயமா கிடக்கு. உனக்கு என்ன லூசா பிரியா? இவங்களுக்கெல்லாம் பயந்து கொண்டிருக்கிற? இவங்களுக்கெல்லாம் பயந்து கொண்டிருந்தா எங்களை தலையிலேயும் மிளகா அரைப்பாங்க இவங்கள். நீ பேசாம இரு, எனக்கு தெரியும் தானே கதைக்கு.
ஏய் பைரவி, என்ன ஓவரா கதைக்கிற? ஓவரா கதைக்காத சொல்லிட்டேன். உன்ற மாமனோ மச்சானோ யார் வந்தாலும் என்னட்ட இருந்து உன்னை பிரிக்க இயலாது. அது உன்ற சம்மதமே இல்லாட்டி நீ தாண்டி எனக்கு பொண்ணு, சரியா? என்னை பற்றி தெரியும் தானே யாரண்டு நான்? பிரியா, உன்ற ஃப்ரெண்டுக்கு சொல்லி வை நான் யாரண்டு. பிரியா, இப்ப நான் அமைதியா போறேன். என்னட்ட இவளை வால் காட்ட வேணாமென்று சொல்லு. இவளுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கிறேன். என்ன வேணாலும் என்ன என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறேன். சொல்லி வை உன்ற ஃப்ரெண்டுக்கு.
இங்கே பாருங்க ஆகாஷ், எனக்கு யாருக்கும் பயம் கிடையாது. நீங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்து பாருங்க. ஏய் சும்மா இரு பைரவி ப்ளீஸ். ஏய் சும்மா இருடி, அவன் போகட்டும் முதல்.
ஜுஜு ஜுஜு ஜு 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 செல்லக்குட்டி பாய்.
என்னடி இவங்களெல்லாம் மனசில் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க லூசனுங்கள். அவன் அங்கால ஒருத்தன் என்னண்டா சிக் மண்டை விரைக்குது பிரியா எனக்கு. இவன் ஒருத்தன் என்னண்டா இங்கால இவன் ஒருத்தன் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நாங்கள் அடிமையா என்ன? சரி சரி பைரவி, நீ ஒன்றும் யோசிக்காத. உனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. சரி, எல்லாத்தையும் கடந்து போகிறது தானே வாழ்க்கை. பாப்போம். சரி ஓகே ஓகேடி, நீ கிளாஸ் ரூமுக்கு போனான்னு இருக்கா லேபுக்கு இருக்கா போயிட்டு வரேன். ஓகே ஓகே, போயிட்டு கெதியாவா, லஞ்ச் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ம் சரி ஓகே.